அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உலக அளவில் மூன்றுல ஒரு நபருக்கு வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறதாக ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வாக்கில் இந்தியாவில் பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீதமாக இருந்த ரத்த அழுத்தத்தினுடைய ரேஷியோ இப்போது இருபத்தி நாலு பர்சன்டேஜாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது அதுவே இதய சம்பந்தமான நோய்களுக்கும் பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் கிட்னி ஃபெயிலியர் மாதிரியான சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. என்னதான் மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிட்டாலும் கூட உணவின் மூலமாக எப்படி இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பூண்டு பால் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பூண்டு பால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பால் நம்ம வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு வந்து எடுத்துக்கிறோம். சுக்கு, பனங்கற்கண்டு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்து ஒன்றா வந்து வேக வைக்க போகிறோம். இந்த பூண்டு பால் செய்கிறதுக்கு ஒரு இரநூறு எம்எல் பாலை வந்து இப்போ பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பூண்டு வந்து இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது இந்த பாலோட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். பூண்டு பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா பூண்டு நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக விடலாம். இப்போ நல்லா பூண்டு பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பூண்டு வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. ஸோ நல்லா பூண்டு வந்து வெந்திருக்கு. இப்போ அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட்டு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சுக்குத்தூள் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு நம்ம பனம் கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா வெந்திருக்கும். ஆனால் வந்து கொஞ்சமாக அதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி விடுறது நல்லது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அடியில் வந்து நமக்கு பூண்டு இருக்கும். அந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ வந்து பூண்டு பாலோட வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த பூண்டு பால் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு பால் வந்து ரெகுலராக நைட்டில் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கும் போது நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம உமிழ்நீரோட வந்து சுரக்கும் பொழுது அது ஆக்டிவேட் ஆகும். இது வந்து நம்ம ரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடிய வேசோ டைலேஷன் எஃபெக்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியத்தில் நைட்ரிக் ஆக்சைடு செக்ரீஷனையும் இது வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகும்போது தான் நமக்கு பிபியோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிபி இன்க்ரீஸ் ஆகிறதையும் வந்து இது குறைக்குது. ஸோ இந்த பூண்டை பாலில் வேக வைக்கிறதுனால அது வந்து நமக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகரிக்காது. கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூளும் மிளகுத்தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சுக்குக்கு மிஞ்சி மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்கிறதுனால. ஏன்னா பிபியினால் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு முதல் பிரச்சனையாக செரிமான கோளாறுகள் தான் வந்து வரும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வயிற்றில் அமிலத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகும். ஸோ சுக்கு சேர்க்கும் போது அந்த செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிளகும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மிளகு வந்து பூண்டு, சுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த பயோ அவைலபிலிட்டி வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன காரத்தன்மையும் வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கிறதுனால இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது. கூடவே பனங்கற்கண்டும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பனங்கற்கண்டு தேவையில்லை, வெறுமனே நம்ம இந்த மிளகு அதே மாதிரி சுக்கு சேர்ந்து பூண்டு பால் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது பிபிக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க கூடவே சேர்த்து இந்த பூண்டு பாலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து கேஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பூண்டு பால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இன்றைக்கு இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பூண்டு பால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால் பூண்டு ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.